ஹாய் காய்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கெங்கே வந்துருவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் கும்பாபிஷேகம். நமக்கு ரெண்டு sweet item ஆர்டர் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஜு கத்திரி. சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஜு கத்திரி சரிங்களா? 2 கிலோ முந்திரிக்கு அரைச்சி எடுத்துருக்கோம்.
ஆ.
2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ சர்க்கரைங்க. சரிங்களா?
2 கிலோ சர்க்கரை, முந்திரி.
2 கிலோ முந்திரி, 2 கிலோ முந்திரி போட்டாச்சு.
ஆ.
2 கிலோ சர்க்கரை. இப்போ அதை நல்லா கொதி வர வைக்கலாம்.
இது என்ன பேர் இப்போ?
முந்திரி கேக் காஜு கத்திரி.
முந்திரி கேக்கு. முந்திரி கேக்கு முந்திரி வந்து அரைச்சிடணும் இல்லையா?
ஆமாங்க,
ஆ. இது எத்தனை கிலோவுக்கு?
இது கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வருங்க.
5 கிலோவுக்கு.
5 கிலோ,
5 கிலோ முந்திரியை அரைச்சிக்கணும். ஆ, 2 கிலோ.
5 கிலோ இல்லை, இது 2 கிலோ முந்திரி. மொத்தமாக வெயிட்டு 5 கிலோ வரும்.
சரி சரி.
2 கிலோ முந்திரி, 2 கிலோ சர்க்கரைங்க.
ஆ,
பாருங்க, ஜீரம் இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். சரிங்களா?
ஜீரா வந்து கெட்டியாக இருக்கணும் இல்லையா?
கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் தான் உங்களுக்கு முந்திரி கேக்கு
ஆ, சரி சரி சரி.
உடனே வேலையாகும். கொட்டிடலாம், முந்திரி கொட்டிடலாம்.
இப்போ முந்திரி கொட்டிடலாம். அப்படியே இதை அடி பிடிக்காம கிளறிட்டே இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. லைட்டாக அடி பிடிச்சா கூட அந்த கருப்பாக வாசனை வரும்.
கருப்பாக வரும், வாசனை வரும்.
ம்
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான். முந்திரி கேக்கு அடித்து முடிச்சாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு வந்தோடனே சூடு ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா கரெக்டாக ஆகிடும் முந்திரி.
கொஞ்சம் சவுண்டு.
உங்களுக்கு சூடு ஆறினோன்னா எடுத்து டேபிளில் போட்டு தட்டலாம்.
இது ஆறி போச்சு இல்லையா?
ம் ஆமாம்,
ஆறி போச்சுன்னா இந்த மாதிரி கெட்டியாயிரும். இது என்ன பண்ணுது?
இது லைட்டாக நெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம தட்டில் டேபிளில் போட்டு தட்ட வேண்டியதாங்க.
ஆ, நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்ல.
ம் ஆமாம்.
வாசனை பயங்கரமாக இருக்குது.
ம்
நெய் இதை ஆட் பண்ணணும் இல்லையா?
ம்
ம்.
நெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்த அளவுக்கு தான்.
ஆ,
நெய் எடுத்துட்டு வரட்டானா தேவையில்லையா?
நெய்யில் ஊற்றியாச்சு.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
இப்போ இது மாதிரி எல்லாம் என்ன பண்ணணும்?
இது நல்லா போட்டு தேய்க்கணுங்க.
தேய்க்கணும் இல்லையா?
நான் ஆயில் எடுத்து மேக்ஸிமம் இது தட்டு இருக்கும், கடைகளால் தட்டு இருக்கும், நல்லா தட்டு இருக்குது சரிங்களா?
தட்டு இருக்குது, நம்மகிட்டே இருக்கு.
ஆமாம்,
வெளியே வேலைக்கு வந்ததால தட்டுங்கள்லாம் இருக்காது மேக்ஸிமம்.
அதனால் டேபிளில் போட்டு அப்படியே உருட்டிக்கிறது என்ன?
தட்டுலனால இந்த டேபிளில் போட்டு தேய்க்கிறது, அவ்வளோதான்.
ம். இந்த மாதிரி உருட்டி அதை பீஸ் பீஸை கட் பண்ணணுமா?
ஆமாம், டைமண்ட் பீஸ் போடணுங்க.
ஆ, கட் பண்ணணும்.
முந்திரி கேக்கு அழகே வந்து டைமண்ட் தாங்க.
ஆ, இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணீங்க திரும்பி சொல்லுங்கள் கரெக்டாக.
2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ முந்திரி, நெய்
2 கிலோ சர்க்கரை. ஆ, முந்திரி வந்து நீங்கள் அரைச்சிட்டியாச்சு என்ன?
அரைச்சி. ஆமாம், அரைச்சிட்டேங்க.
நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கணும் இல்லையா?
ஆமாம், நைஸாக அரைச்சிக்கணும். அதான்.
அரைச்சி அந்த சர்க்கரை பாலை போட்டு அப்படியே கிண்டணும்.
ஆமாம், அதிகமாக அடிச்சிட்டிங்கன்னா ஆடாயிடும், அடி பிடிச்சிக்கும், ஆடாயிடும்.
அடி பிடிச்சிக்கும்.
அதில் அதாவது கல் மாரி ஆகிடும்.
ஆ,
மீடியமாக பார்த்து அடிச்சுக்கணும். இது சில்வர் கவருங்க. முந்திரி கேக்கு மெயினே இதுதாங்க.
இப்போ
இது இருந்தால் தான் முந்திரி கேக்கு மாதிரியே தெரியும் சரிங்களா?
Silver cover.
ம்.
இப்போ இது ஆறி போச்சு, நல்லா கெட்டியாக இருக்கு இல்லையா?
ஆ, அவ்வளோதான், கட் பண்ண வேண்டியதுதான்.
கொஞ்ச நேரம் இதை ஆற விட்டாதான் இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வரும்.
ஆமாங்க. நான் அந்த கடாய் கொஞ்சம் கழுவி விடுங்க. அந்த கடாய். எஸ்.
இப்போ கட் பண்ண முடியலையா?
ம். முந்திரி கேக்.
முந்திரி கேக்குண்ணே.
ம். இது அடக்கத்துக்கு எதனா தட்டு எடுத்துருந்துங்க.
இந்த வேஷன்.
பேசனில் போட்டுருங்களாமா?
இது இப்போ வந்து கிராஸ் கட்டிங் போட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணணும் இல்லையா?
ம். Diamond piece.
Diamond பீஸை
ம்.
இப்போ கட்டிங் போட்டாச்சு இல்லையா?
கட்டிங் போட்டாச்சு, டைமண்ட் பீஸு. சரிங்களா?
இதில் மொத்தம் எத்தனை பீஸ் வருதுங்க ஜி?
இதில் மொத்தம் 400 450 பீஸ் வருங்க.
அப்படி பீஸ்லாம் காட்டுங்க.
இது பாருங்க, இது நம்ம மண்டபத்தில் செய்கிறதுனால அப்படி தான் இருக்கும்.
அப்படி கையில் எடுத்து காட்டுங்க. அவரு அப்படி கையில் கொஞ்சம் எடுத்து காட்டிங்கன்னா பீஸோடைய ரகம் தெரியும். ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.